அன்பானவர்களே, தினமொரு தூதன் மொழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 37:19, அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள் என்று. இது தேவனுடைய பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டதான ஒரு தீர்க்கமான ஒரு வார்த்தை. நம்முடைய நாட்களிலே நாம் பார்க்கின்ற அநேக அனுபவங்கள் என்னென்னா, பெரும்பாலும் ஒவ்வொரு மனிதனுமே சொல்லக்கூடிய விஷயங்கள், எனக்கு இப்படிப்பட்ட விதத்தில் ஒரு ஆபத்து, இப்படிப்பட்ட விதத்தில் ஒரு பிரச்சனை என்று பல்வேறு விதங்களிலே அதற்கு பெயர் வைத்து இப்படியெல்லாம் எனக்கு ஆபத்து நெருங்கி கொண்டிருக்குது என்று சொல்வார்கள். மனிதனாகிய தேவ பிள்ளையாகிய நமக்கு ஆபத்துகள் வரும்போதெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறதான ஒரு பழக்கம் நமக்கு உண்டு. இவை எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறது. என்னன்னா, தேவ பிள்ளைகளாகிய நமக்கு வரக்கூடிய ஆபத்துகளிலே நாம் என்ன ஆக மாட்டோம், வெட்கப்பட்டு போக மாட்டோம் என்று. இன்றைக்கு உங்களுடைய கழுத்தை பிடித்து நெருக்கி கொண்டிருக்கிற அல்லது உங்களை கேவலப்படுத்த நினைக்கிற எந்த சத்துருவின் போராட்டங்களும் பிரச்சனையை கொண்டு வருகிற பலவிதமான ரூபங்களும் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது. அது எனக்கு மிகப்பெரிய ஆபத்து என்று உங்கள் மனசு சொல்லுகிறது. பிரியமானவர்களை, எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க என்று. ஆபத்தை, பிரச்சனைகளை, போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் பிசாசு படம் போட்டு காட்டுவான். அது அவன் வேலை. தேவனுடைய வேலை என்ன தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் வெட்கப்பட்டு போகாதபடி காப்பது அவருடைய வேலையாக இருக்கிறது. ஏனென்றால் சிலுவையிலே அவர் வெட்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதே போல உலகத்தில் குறைவுகள் வரும். அது பலவிதமான குறைகள். பஞ்சம் என்பது ஆவிக்குரிய பஞ்சமாக இருக்கலாம், பொருளாதாரத்தில் ஒரு பஞ்சமாக இருக்கலாம். இப்படி ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்கள் ஆத்துமாக்கள் இல்லையே என்ற பஞ்சம் இருக்கலாம். இப்படி வேலை செய்யக்கூடியவங்க, பெரிய தொழில் அதிபர்கள் எனக்கு சரியான வேலையாட்கள் இல்லை என்று நினைக்கலாம். வேலை செய்யக்கூடிய எனக்கு வேலை இல்லை என்று சொல்லலாம். இப்படி பல விதங்களிலே பஞ்சம், அன்புக்காக ஏங்குவோம், அன்புல உங்களுக்கு ஒரு பஞ்சத்தை போல இருக்கலாம். இப்படி பலவிதமான பஞ்சங்களை நாம் கேள்விப்படலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நாம் திருப்தி அடைவோம் என்று. ஆகவே பஞ்சம் நம்மை மேற்கொள்ளாது. பஞ்சத்துக்கு எதிராக நாம் சந்தோஷப்படக்கூடியதான ஒரு சூழலை கர்த்தர் அனுமதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பஞ்சம் வந்தாலும் சரி, தேவன் தம்முடைய பிள்ளையாகிய உங்களை என்னை விட்டு கொடுக்கவே மாட்டார். அதற்கு மாறாக கர்த்தர் நம்மளை வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிரச் செய்வார். அதே போல திருப்தி அடைய செய்வார். பஞ்ச காலத்தில் நாம் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணி அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். வெற்றி நம்மை தேடி வரும். கலங்காதீர்கள். பரலோக பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, அவங்களுக்கு வரக்கூடியதான ஆபத்துகள், போராட்டங்களை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, யாருக்கு எவ்வளவு பெரிய போராட்டங்கள், பிரச்சனை வந்தால் கர்த்தர் நீர் கொடுத்த வார்த்தையின்படி நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமாண்டவரே, எல்லா விதத்திலும் அவர்கள் திருப்தி அடையத்தக்கதாக கர்த்தருடைய அதிசயம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் வெளிப்பட போகிறதுக்காக நன்றி. இந்த நாளிலே அவர்கள் திருப்தி அடையட்டும். இந்த நாளிலே அவர்கள் தலை நிமிர்ந்து நடக்கட்டும். எல்லா விதமான வெற்றியும் பிள்ளைகளை தேடி வருவதாக, நன்மை உண்டாவதாக மனதார் ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் நிச்சயமாக வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் திருப்தி அடைவோம், தலை நிமிர்ந்து நடப்போம். கர்த்தர் உதவி செய்கிறார். நன்றி.